உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு ஆவணி மாதம் 11ஆம் நாள் புதன் வாரம் 2025 ஆங்கில வருடம் ஆகஸ்ட் மாதம் 27ஆம் நாள் புதன்கிழமை. சூரிய உதயம் காலை 6:01. திதி மாலை 3:52 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் காலை 7:07 வரை அஸ்தம், பின்பு சித்திரை. யோகம் பிற்பகல் 1:15 வரை சுபம், பின்பு சுப்பிரம். கரணம் அதிகாலை 3:07 வரை வனிசை, பின்பு மாலை 3:52 வரை பத்திரை, பின்பு பவம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சதயம் பூரட்டாதி. கோச்சாரம் குரு மிதுனத்திலும், புதன் சுக்கிரன் கடகத்திலும், சூரியன் கேது சிம்மத்திலும், சந்திரன் செவ்வாய் கன்னியிலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் மதியம் 12:15 வரை. மீண்டும் மாலை 6:30 முதல் இரவு 8 மணி வரை. சுபம்.